வணக்கம் friends, welcome back to Shining Star channel. நாம் அன்றாடம் சாப்பிடும் உணவுப் பொருட்கள் ஒவ்வொன்றிலும் நன்மைகளும் உள்ளன, தீமைகளும் உள்ளன. அந்த வகையில் உருளைக்கிழங்கு சாப்பிடுவதால் நமக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகள் மற்றும் அதனுடைய தீமைகள் பற்றி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். அனைவரும் விரும்பி சாப்பிடக்கூடிய உணவு வகைகளில் ஒன்றுதான் இந்த உருளைக்கிழங்கு. இது பூமிக்கு அடியில் விளைகின்ற உணவுப் பொருளாகும். இந்த உருளைக்கிழங்கு தென் அமெரிக்க கண்டத்தை பூர்வீகமாக கொண்ட ஒரு பயிர் வகை என்று கூறுகிறார்கள். இந்த உருளைக்கிழங்கு பிற்காலத்தில் காலனி ஆதிக்க நாட்டின் வியாபாரிகள் மூலம் உலகெங்கும் அறிமுகப்படுத்தப்பட்டது. உருளைக்கிழங்கில் கார்போஹைட்ரேட் அதிகம் நிறைந்துள்ளது. அதிகப்படியான நார்ச்சத்து மற்றும் பொட்டாசியம் சத்துக்கள் நிறைந்த உணவு வகை பொருளாக இது உள்ளது. இதில் நார்ச்சத்து அதிகமாக இருப்பதால் இது செரிமான பிரச்சனைகளை தடுக்கிறது. இதன் காரணமாக செரிமான உறுப்புகள் சரியாக வேலை செய்வதால் மலச்சிக்கல் வராமல் தடுக்கிறது. உருளைக்கிழங்கு விரைவில் செரிமானமாகக்கூடிய உணவுப் பொருளாக இருப்பதால் இது குழந்தைகளின் உணவாக பயன்படுகிறது. இது நமது உடலில் ஏற்படக்கூடிய குடல் புற்று செல்களின் உற்பத்தியை அதிகரிக்காமல் தடுக்கிறது. உருளைக்கிழங்கு இரத்தத்தில் அதிக அளவு கொழுப்பு படிவதை தடுப்பதன் மூலம் இதயம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வராமல் தடுக்கிறது. இந்த உருளைக்கிழங்கு சரும கோளாறுகளை தடுக்கிறது. இது சருமத்தை மிருதுவாக வைக்கிறது. மேலும் கரும்புள்ளிகள் மற்றும் பருக்கள் வருவதையும் தடுக்கிறது. உருளைக்கிழங்கில் வைட்டமின் சி மற்றும் கரோட்டின் சத்துக்கள் நிறைந்து காணப்படுகிறது. இதனால் இது குழந்தைகளுக்கு ஏற்படக்கூடிய ஸ்கர்வி நோய் வருவதை தடுக்கிறது. உருளைக்கிழங்கு சாப்பிடுவதால் உடலில் ஏற்படும் இரத்த அழுத்த குறைபாடுகள் தடுக்கப்படுகிறது. நமது மூளை சுறுசுறுப்பாக செயல்பட உருளைக்கிழங்கு உதவுகிறது. மேலும் இதில் அமினோ அமிலங்கள் மற்றும் ஒமேகா 3 கொழுப்பமிலங்கள் அதிக அளவில் காணப்படுகின்றன. புற்றுநோய் வருவதை தடுக்கக்கூடிய உணவுப் பொருளாக இது உள்ளது. இதில் ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் அதிகம் இருப்பதால் உடலில் புற்றுநோய் செல்கள் உருவாவதை தடுக்கிறது. உருளைக்கிழங்கில் கார்போஹைட்ரேட் அதிகமாகவும் சிறிதளவு புரதமும் நிறைந்துள்ளது. ஆகவே ஒல்லியாக இருப்பவர்களின் எடையை அதிகரிப்பதற்கு உருளைக்கிழங்கு உறுதுணையாக இருக்கும். உருளைக்கிழங்கில் உள்ள மாவுச்சத்து அடிவயிறு மற்றும் இரைப்பைகளில் உள்ள குழாய்கள் வீங்குவதையும் அவற்றில் நச்சுநீர் தேங்குவதையும் முன்கூட்டியே தடுத்து உடலுக்கு நன்மை செய்கிறது. உருளைக்கிழங்கில் உள்ள மெக்னீசியம், துத்தநாகம் போன்ற சத்துக்கள் வலுவான எலும்புகளை பெற உதவுகின்றன. இதனை சரியான முறையில் எடுத்துக்கொள்ளும் பொழுது மூட்டு வலி போன்ற உடல்நல பிரச்சனைகளையும் குறைக்க முடியும். உருளைக்கிழங்கு சாப்பிடுவது எலும்பு மெலிதல் அல்லது ஆஸ்டியோபோராசிஸ் போன்ற எலும்பு சார்ந்த நோய்களின் அறிகுறிகளையும் குறைக்கிறது. முளை வந்த உருளைக்கிழங்கு சாப்பிடுவதை நாம் தவிர்க்க வேண்டும். காரணம், முளைவிட்ட உருளைக்கிழங்கில் அதிக நச்சுக்கள் அடங்கியுள்ளன.
அதனால் இது குடல் பாதையில் எரிச்சலை உண்டாக்கி குடல் சம்பந்தப்பட்ட கோளாறுகளை ஏற்படுத்துகிறது. இந்த முளை வந்த உருளைக்கிழங்கு சாப்பிடுவதால் வயிற்றுவலி, வயிற்றுப்போக்கு போன்ற உபாதைகள் ஏற்படுகிறது. உருளைக்கிழங்கு சாப்பிடுவதால் வாயு கோளாறுகள் ஏற்படுகின்றன. இந்த உருளைக்கிழங்கை அதிக அளவு உணவில் சேர்த்து கொள்வதால் தலைவலி, இரத்த அழுத்தம், காய்ச்சல் மற்றும் வேகமான நாடி துடிப்பு போன்ற பிரச்சனைகள் ஏற்படுகிறது. இந்த முளை வந்த உருளைக்கிழங்கை கர்ப்ப காலத்தில் சாப்பிடுவதை தவிர்க்க வேண்டும். காரணம், இதை கர்ப்ப காலத்தில் சாப்பிடுவதால் குழந்தைக்கு பிறப்பு குறைபாடு ஏற்படவும் வாய்ப்பு உள்ளது. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். உருளைக்கிழங்கு பற்றி உங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்களை கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இதே மாதிரி பயனுள்ள வீடியோஸ் கண்டினியூஸாக உங்களுக்கு கிடைக்கணுன்னா நம்ம ஷைனிங் ஸ்டார் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ண மறக்காதீங்க. இதே மாதிரி இன்னொரு பயனுள்ள வீடியோவோட அடுத்த பகுதியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.